வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம kanyakumari ப்ராப்பர்ட்டியில் பன்னிரெண்டு லட்சம் பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒரு அட்டகாசமான கமர்ஷியல் லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த லேண்டானது kanyakumari மகாதானபுரத்தில் மகாதானபுரம் டு Nagercoil வரக்கூடிய வழியில மெயின் ரோட்டை ஒட்டியே இருக்குங்க. இந்த லேண்ட் ஒரு நல்ல டீ ஷாப், ரெஸ்டாரண்ட் அமைக்க சூப்பரான இடங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் இருக்க உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட்டுக்கு புக் பண்ணுங்க. அப்புறம் இந்த மாதிரி கமர்ஷியல் லேண்டு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.